Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சூப்பரான ஹெர்பல் ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் வச்சு நம்ம ரெடி ஆக்கலாம். இது வந்து சூப்பரான hair oil, hair fall control ஆகும், ஹேர் க்ரோத் ஆகும், டேண்ட்ரஃப் குறையும், நிறைய பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. என்னென்ன வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் நம்மளுக்கு வச்சுட்டு நல்ல சூப்பரான மேஜிக்கல் ஹெர்பல் ஹேர் ஆயில் வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தாலே கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. நம்மளுக்கு நேச்சுரலாக வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் இது எல்லாமே. நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், வெந்தயம், செம்பருத்தி பூ, பிரிங்கராஜா, வேப்ப இலை, துளசி இதெல்லாம் வச்சுட்டு தான் பண்ணுறேன் இன்றைக்கி. ஆக்சுவலாக கருவேப்பிலை கூட ஆட் பண்ணோம், எனக்கு அது அவைலபிளாக இல்லாததுனால நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி அலுவேரா, கத்தாழை இலை அதுவும் போடணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மருதாணி கூட ஆட் பண்ணிக்கணும். என்கிட்ட இல்லை மருதாணி, அலுவேரா, கருவேப்பிலை மஸ்டாயிட்டு இருக்கணும். என்கிட்ட இல்லை, அதனால தான் நான் அதெல்லாம் ஆட் பண்ணல. இருக்கிறத வச்சு நான் இன்றைக்கி ஆயில் காய்ச்சுறேன். பட் சூப்பரான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். டூ டைம்ஸ் யூஸ் பண்ணாலே ஹேர் ஃபால் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். கொஞ்சமே இல்லை, இது கண்டினியூஸாக யூஸ் பண்ணால் நல்லா hair growth, hair fall control ஆகும். கண்டிப்பாக ஹேர் க்ரோத்து இருக்கும். இது நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஹேர் ஆயில் தான். நாங்கள் ரெடி பண்ணுறதை பார்க்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹேர் க்ரோத்துக்கு யூஸ் ஆகும். செம்பருத்தி வந்து கண்டிஷ்னராக யூஸ் ஆகும். நெல்லிக்காய் வந்து அயன் கண்டென்ட். இதெல்லாம் பார்த்தாலும் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நான் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்குறேன். இப்போ இப்போ நான் எல்லாத்தையும் மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் ஹேர் க்ரோத்துக்கு, டேண்ட்ரஃப்க்கு நல்ல யூஸ்ஃபுல்லான சின்ன வெங்காயம் தான். செம்பருத்தி எல்லாம் கண்டிஷ்னராக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம எப்போவுமே டைம் கிடச்சிதுன்னா செம்பருத்தி எல்லாம் வெந்தயம் வச்சுட்டு நல்லா பேக் போட்டுக்கலாம். வேப்ப இலை பார்த்திங்கன்னா பேனெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். அந்த கசப்புக்கு பேன் நல்லாவே சத்து போகும். துளசி இலை, துளசி இலை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது வந்து பிரிங்கராஜா. பிரிங்கராஜா வந்து நான் சொல்லவே தேவையில்லை. ஹேர் க்ரோத்துக்கு எவ்வளோ யூஸ் ஆனதுன்னு உங்களுக்கே தெரியும். செம்பருத்தியில் இன்னும் கொஞ்சம் இருந்தால் அது கூட ஆட் பண்ணிட்டேன். வெந்தயம் பார்த்திங்கன்னா ஹீட் கம்மியாகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெல்லிக்காய் அடுத்தது. நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். ஹேர் க்ரோத்துக்கும் நம்ம இன்டேக் எடுக்கிறதுனால இன்னும் பெனிஃபிட் இருக்கும். நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டேன். செம்பருத்தி பூ கண்டிஷ்னராக நல்லா யூஸ் ஆகும் ஹேருக்கு.
நீங்கள் இருந்தீங்கன்னா அலோவேரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, மருதாணி அதாவது மயிலாஞ்சி இதெல்லாம் இருந்தானா அது கூட மஸ்ட்டு ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன். வேண்டான்னா நீங்கள் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டேன், நல்லா பேஸ்ட்டு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மிக்சியில் அரைச்சிட்டேன். இப்போ மொத்தம் பார்த்திங்களா இந்த மாதிரி திக் பேஸ்ட் வந்திருக்கு. தண்ணி ஊற்றினாலும் பயப்பட வேண்டாம், அதெல்லாம் ஆயிலே போயிடும். இல்லைன்னா நீங்கள் கோகோனட்டில் ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். ஆல்ரெடி நான் கோகோனட் ஆயில் வந்து வீட்டிலே காய்ச்சினது நான் லிங்க் வந்து உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், அது பார்த்துக்குங்க. வீட்டில் காய்ச்சின எண்ணெயில் தான் நான் வந்து இப்போ இதெல்லாம் போட்டு காய்ச்சறது. அப்போ தான் நம்மளுக்கு குட் ரிசல்ட் கிடைக்கும். கடையில் வாங்குற எண்ணெய் கூட நம்ம நீ வீட்லேயே ரெடி ஆக்கினா ப்யூர் கோகோனட் ஆயிலில் பண்ணால் தான் அதோட ரிசல்ட் நம்மளுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். பேஸ்ட்டு ஃபுல்லாகவே ஆயிலில் ஆட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கலக்கி கலக்கி காய்ச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கலக்கி கலக்கி நம்ம மொத்தமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் கோகோனட் ஆயில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதை செக் பண்ணிக்கோங்க. நம்ம கடையில் வாங்குறதோட இந்த மாதிரி நேச்சுரலாகவே யூஸ் பண்ணோன்னா எந்த டவுட் இல்லாமல் நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணுறப்போ ஒரு நம்பிக்கை இருக்கும், நல்ல க்ரோத்தும் இருக்கும், சூப்பர் ரிசல்ட்டும் கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு கொஞ்சம் டைம் தான் வேணும், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிட்டேன். நான் வந்து அளவு ஒன்றும் எடுத்துக்கலங்க, நீங்கள் வேணால் அளவு வேணும்னா எடுத்துக்கோங்க. எனக்கு எந்த அளவுக்கு வேணும் அந்த அளவுக்கு தான் காய்ச்சி எடுத்துக்கிறேன். காய்ச்சிறப்போ நான் வீடியோ எடுத்தேன், அவ்வளோதான். உங்களுக்கு அளவு வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணி நீங்கள் காய்ச்சிக்குங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? கலர் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்கன்னா. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டில் இருக்கிற எல்லா சாறும் எண்ணெய்க்குள்ளே இறங்கியிருக்கு. ரொம்ப கலர் மாறாமல் பார்த்துக்கணும். கொஞ்சம் லைட்டாக க்ரீன் கலர் இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு இருக்கிறப்போ தான் நல்ல ரிசல்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வச்சேன்னா ஸ்மெல்லு போயிடும், அதில் இருக்கிற குணங்களும் போயிடும். ஸோ அதனால் பார்த்துட்டு நம்ம பண்ணிக்கணும் இதை.
பார்த்திங்களா, இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும், அடி பிடிக்காமல் இந்த மாதிரி கலக்கி கலக்கி எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான், ஆயில் ரெடியாக வந்துச்சு. அவ்வளோதான், கலர் சேஞ்ச் ஆச்சு பார்த்திங்களா, நல்லா ரெடி ஆகிருக்கு ஆயில் கூட. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக நான் பெப்பர் ஆட் பண்ணுறேன். கருஞ்சீரகம் இருந்தேன்னா கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு பெப்பர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இதுவும் ஹேர் க்ரோத்துக்கு நல்லது தான். கொஞ்சம் கலக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். ஆற விட்டுட்டு நம்ம இதை வந்து துணியில் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போது ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கிட்டு இது ஃபுல்லாக புளிஞ்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, ஆயில் கலரு க்ரீன் கலரில் தான் இருக்குது. என் மொபைல் அந்த மாதிரி இருக்கிறதுனால கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. நார்மல் மீடியம் க்ரீன் கலரில் தான் இருக்குது. அந்த ஸ்டேஜில் தான் நம்ம இறக்கணும் ஆயில் எப்போவுமே. மொத்தம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், மொத்தம் பிழிஞ்சு எடுத்துட்டேன். இந்த வேஸ்ட் ஆக்காமல் இது கூட என்ன பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன், வெயிட் பண்ணுங்கள் கொஞ்சம். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு மொத்தம் பிழிஞ்சு எடுத்துட்டேன். இது வேஸ்ட் ஆகாமல் இது ஒரு பேக்கை நம்ம போட்டுக்கலாம். பார்த்திங்களா, நல்லா சூப்பரான magical herbal hair oil ready ஆச்சு. அடுத்து பேக் பார்க்கலாம். இது ஃபுல்லாக இதில் தட்டிக்கிட்டு உண்மையாகவே நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்குது இந்த ஆயிலு. உண்மையாகவே எனக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி யூஸ் பண்ணப்போ கொஞ்சம் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆச்சு. எனக்கு இங்கே ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் முடியெல்லாம் போனது அதெல்லாம் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிச்சு இந்த ஆயில் யூஸ் பண்ணுறதுனால. நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் உண்மையாகவே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிகாஷன், அதாவது கட்டச்சாயன்னு சொல்லுவோம் இல்லையா, டீ தூள் போட்டுட்டு கொஞ்சம் சுடு தண்ணியில் அதை எடுத்துகிட்டு இதில் ஊற்றிக்கிறேன். இந்த டிகாஷன் வந்துட்டு ஆற விட்டுட்டு தானே இதில் ஊற்றிக்கணும், சூடாக ஊற்ற வேண்டாம். இதெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் இது பேக் மாதிரி போட்டோன்னா நல்லா ரிசல்ட் உண்மையாகவே கிடைக்கும். ஏன்னா அதில் நல்ல குணங்களெல்லாம் இருக்குது அந்த வேஸ்ட்டில் கூட. இது சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தயவுசெய்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேலே வச்சுக்க வேண்டாம் இந்த பேக்கு. தயிர் வேணால் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. எக் ஒயிட் வேணும் கூட எக் ஒயிட் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இதில் வந்துட்டு டிகாஷன் மட்டும் ஊற்றிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹென்னா பவுட்ரு கூட நான் யூஸ் பண்ணிக்குவேன் இதில். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஆட் பண்ண போகிறேன். பார்த்தீங்களா, இந்த திக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். வேணும்னா கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து ஹென்னா பவுடர். பார்த்திங்களா, இதுவும் வேஸ்ட் ஆகாமல் நம்ம இது பேக்கை ரெடி பண்ணிவிட்டு ஹேருக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணாலே போதும். ஹேர் நல்லா ஸ்மூத்தாகும், நல்லா பெனிஃபிட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு அடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாற்றி வச்சுக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக வீட்டில் ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதை நம்ம பார்த்துட்டோம், ஒரு பேக்கும் பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.